ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Mariyalpraveen. இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வீட்டில் இருந்தபடி, அதாவது கை குழந்தைய வச்சுக்கிட்டு என்னால் வெளியில் போய் வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்கிற பெண்களுக்கு ஈஸியான ஒரு 3 வேலை வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறேன். ஏன்னா இது மூணுமே நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து அதிகமாக லாபம் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். நம் கை நிறையா சம்பாதிக்கலாமான்னு கேட்டால் கை நிறையா நம்ம வந்து இதில் வந்து அதிகமாக சம்பாதிக்கலாம். எவ்வளோ சம்பாதிக்கலாங்கிற வரைக்கும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடாத மக்கள் லைக் போட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா அந்த 3 வேலைகள் என்னென்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொல்ல போகிற தொழில் வந்து பார்த்திங்கன்னா இப்படிங்கிறதுக்குள்ள நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். அது என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த உள்ளி நூல் தான் குரோசிப். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கற்றுக்கிற மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கற்றுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஸ்பீடாக செய்ய ஆரம்பித்தோம்னா இதில் வந்து நம்ம அதிகமாக சம்பாதிக்கலாம். எப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொம்மைகள் வந்து நம்ம கட் பண்ணியும் தைக்க இது பண்ணலாம். குரோசி மெத்தடெல்லாம் இல்லை, நம்ம கட் பண்ணி கட் பண்ணி பொம்மைகள் மாதிரி நாய்க்குட்டி இல்லை எந்த மெத்தட் வேணாலும் நம்ம வந்து இதை வந்து செஞ்சுக்கலாம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 10 ரூபா தான். அந்த நூல் நான் வாங்கியிருக்க நூல் 10 ரூபா. இந்த ஊசி வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரேட்டுலாம் கிடையாது. ஸோ நான் வந்து ரொம்ப இதுக்கும் சொல்லலை, 30 ரூபா தான். இந்த 30 ரூபாய்க்கு நம்ம வாங்கினோம்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம 100 ரூபாய்க்கு சம்பாதிக்கலாம். 100 ரூபா சம்பாதிக்கலாம் இந்த நூல்லையே. ஏன்னா இந்த நூலில் வந்து நான் ஆல்ரெடி சம்பாதிச்சிருக்கிறேன், அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா மப்ளர் செய்ய கற்றுக்கிட்டேன். ஸோ அதன் அடிப்படையில் நான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னோடய ஹெல்த் இஷ்யூஸ்னால இப்போ வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அதனால தான் இது கம்மியாக இருக்குது, இல்லைன்னா செஞ்சு முடிச்சிருப்பேன். இன்னொன்னே சொல்லிடுறேன், இதில் எப்படி லாபம் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ஒரு பொம்மை இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ஒரு கடைக்கு மொத்தமாக ஒரு 2-3 கடையில் போய் கேளுங்க. பொம்மைகளை வச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ரேட்டுக்கு எடுத்துக்கிடுவாங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கிஃப்ட்டு வாங்குறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா பொம்மை இந்த மாதிரி தான் வாங்குறாங்க. ஸோ அதனால் இதில் வந்து அதிக சேல்ஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, குளிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மப்ளர், அப்புறம் வந்து சொட்ரு, இதிலே சொட்ரு, அப்புறம் மேட்டு கூட இதிலே தயார் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படிங்கிறது உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் கேளுங்க. நான் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து அது ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு போடுறேன். ஓகே, ரெண்டாவது work என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இதுதான், வேறு ஒன்றும் இல்லை, டெய்லரிங். இந்த இது ப்ளவுஸ் தைக்கிறது தான். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிக ரேட்டு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவே 450 ரூபாய்க்கு நான் வந்து தச்சு வாங்கினேன். இது எப்போ வாங்கினேன் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன்.
ஒரு சிஸ்டர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் ஒன்று தைச்சேன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 3000 ரூபாய் கிட்ட வாங்கிட்டாங்க. ஸோ நான் வந்து அதை வந்து நான் போட்டப்போ எல்லாருமே கேட்டாங்க, இது 3000 ரூபாயா அப்படின்லாம் கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு நான் சொன்னேன்.
நிறைய பேர்லாம் தைச்சிருக்காங்க 700 ரூபா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபாய்க்குலாம் ஆரி work தைச்சிருந்தாங்க. அப்போ தான் சொன்னாங்க, நீயே டெய்லர் கற்றுருந்தீங்கன்னா அந்த காசுலாம் மிச்சம்னு சொன்னப்போ எனக்கு கொஞ்சம் நறுக்குன்னு குத்துன மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்போ இந்த டெய்லரிங் வேலையில் வந்து நம்ம அதிகமாக சம்பாதிக்கலாம். ஆரி ஒர்க்லாம் தைக்கும்போது அதிக சம்பளம் சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து டெய்லர் தைக்கும்போது சப்போஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ டெய்லரிங் நான் வந்து துணி தைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒரு டெய்லரிங் போர்டு வாங்கி உங்கள் வீட்டு முன்னாடி மாட்டிருங்க. அப்போனா தான் நீங்கள் தைக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியும். இல்லைன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூமாகவே ஓப்பன் பண்ணி அந்த டெய்லர் தைக்கிறவங்களாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களால் வைக்க முடிஞ்சால் கண்டிப்பாக வைங்க. அதிலேருந்து நம்ம அதிக லாபத்தை எடுக்கலாம். ஒரு நாளைக்கு மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 ரூபாய் வரைக்கும் இந்த டெய்லரிங் இதுலேயே நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். அது எப்படிங்கிறதே சொல்லிடுறேன். இப்போ வந்து ஓவரால் எல்லாமே உங்களுக்கு தைக்க தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவரால் உங்களுக்கு எல்லாமே தைக்க தெரியும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து இப்போ ஒரு சுடிதார் தைச்சா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மணி நேரத்துலேயே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சுடிதார் எல்லாமே தைக்காங்க. அதுமாரி ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்தில் தைச்சி கொடுத்துட்றாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜென்ஸுக்கு ஷர்ட் இருக்குதுல்ல, அந்த மாதிரிலாம் தைக்கும்போது நமக்கு அதிகமான வருமானங்கள் கிடைக்கிது. ஸோ இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் டைம் ஆரம்பித்தாச்சு. ஸோ டெய்லரிங் கற்றுக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான டைம் இது. நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த டயத்தில் உங்களுக்கு வந்து அதிக லாபத்தை நீங்கள் எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்னது மூணாவது work அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருக்குது பார்த்தீங்களா இந்த மேட்டு. இந்த மேட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் செஞ்சு ஒரு 3 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து மேரேஜ் ஆகி வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 இயர்ஸ் ஆயிடுச்சு. நான் இங்கே வந்த பிறகு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இது செஞ்சு என்னோடய வீட்டுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ ஒரு சில பேர் வந்து என்கிட்ட கேட்கும்போது இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பழைய துணி, அதாவது என்னோடய நைட்டி இருக்குதுல்ல, இந்த மாதிரி நைட்டி, அப்புறம் பாப்பாவோட ட்ரெஸ் பழசெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதை எல்லாத்தையும் கிழிச்சு தான் நான் செஞ்சேன். ஸோ அதை எல்லோரும் நிறைய பேர் பார்த்துட்டு என்னை வந்து ஒரு சில பாராட்டி எனக்கும் செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ நான் வெளியாட்களுக்கு யாருக்குமே செஞ்சு கொடுக்கல, எனக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும் தான் நான் செஞ்சு கொடுத்தேன். ஸோ நிறைய பேர் வந்து நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து கை தையல் தான் வந்துச்சு, மிஷினில் வந்து எனக்கு வந்து தைக்க முடியலை. நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், என்னால் முடியாதனால தான் நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன்னு. ஸோ கை தையல் தைக்கும்போது என்னென்னா எனக்கு கொஞ்சம் பேக் பெயின் கொஞ்சம் ஹெவி ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு விட்டு இதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். மேட்டு மட்டும் டெய்லி என்னால் செய்ய முடியல. ஆனால் இதில் நமக்கு என்ன லாபம் கிடைக்கிது அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு மேட்டு வந்து செஞ்சு கொடுத்தோம், இல்லை அவங்க அதாவது நம்ம அவங்க வந்து பழைய துணி தந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு 50 ரூபா வரைக்கும் வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க துணி தரல அப்படின்னா நமக்கு கரெக்டாக நான் வந்து வாங்கினது 80 ரூபா வரைக்கும் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் வாங்கினதான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதாவது ஒரு இதில் நம்ம வந்து அனுபவப்பட்டால் தான் நம்மளால் வந்து சொல்ல முடியும். அனுபவம் இல்லைன்னு வச்சுங்களேன், அதை சொன்னோன்னு வச்சுங்களேன், இவளே பண்ணலை, இவ சொல்லி நம்ம கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில பேர் சொல்லுவீங்க. ஸோ நான் அனுபவத்தில் அந்த மூணு வேலையுமே உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அண்ட் உங்களோட உடன்பிறப்பாக என்னை நினச்சி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் friends. Okay, tata, bye bye.